கேது பகவானுக்கு அபிஷேகம் செய்ய அடிக்கடி இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையே வராது. மன நிம்மதியோடு வாழ்வீர்கள். செலவு செய்ய பணம் இல்லை என்றால் சில பேர் அடிக்கடி கடன் வாங்கி கொண்டே இருப்பார்கள். அடிக்கடி நகை அடமானம் வைப்பார்கள். எவ்வளவு அதிகமாக வருமானம் வந்தாலும் கடன் வாங்காமல் ஒரு சிலர் குடும்பம் நடத்த முடியாது. இப்படிப்பட்டவர்கள் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன செய்வது? கடன் பிரச்சனைக்குரிய ஆன்மீகத்தில் ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லப்பட்டுள்ளது. நிறைய கடன் இருப்பவர்கள் அதை சீக்கிரமே திருப்பி கொடுக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இனிமேல் கடன் வாங்கக்கூடாது என்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதோடு சேர்த்து மகாலட்சுமியின் அருளாசி பெற்று நிறைய பணத்தை சேமிக்கவும் ஒரு பரிகாரத்தை இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கடன் தீர கேது பகவான் பரிகாரம். ஜாதக கட்டத்தில் கேது சரியாக இல்லை என்றாலும் நிறைய கடன் சேரும். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு அபிஷேகம் செய்வதற்கு உங்கள் கையால் வாசம் நிறைந்த பன்னீரை வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த பன்னீர் அபிஷேக பொருளாக கோவிலுக்கு வாங்கி கொடுத்தால் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். இது ஒரு பரிகாரம். கூடவே கொள்ளு தானம் செய்யுங்கள். இந்த கொள்ளு தானத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றாலும் செய்யலாம். கோவில் இருக்கும் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். அல்லது முதியோர் இல்லத்திற்கு கொள்ளு சுண்டல் செய்து கொண்டு போய் அன்னதானமாக கொடுக்கலாம். அன்னதானம் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு கொள்ளு சுண்டல் செய்து கொடுத்து நெய்வேத்தியம் படைத்து அதை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமாகவும் கொடுக்கலாம். அல்லது சிறிய குழந்தைகள் இருக்கும் ஆசிரமங்களுக்கும் கொள்ளு வாங்கி தானம் கொடுத்தாலும் நல்லதுதான். அதை அவர் சுண்டலாக செய்து குழந்தைகளை சாப்பிட கொடுப்பார்கள். இப்படி கொள்ளு தானம் செய்தாலும் கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். மகாலட்சுமி பரிகாரம். ஒரு மண் உண்டியலை எடுத்துக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வீட்டில் பூஜையை முடித்துவிட்டு ஒரு மஞ்சள் துணியில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள். இந்த முடிச்சை கட்டும் போது உங்களுடைய வீட்டில் பணம் சேர வேண்டும், கடன் குறைய வேண்டும் என்று மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தயாராக எடுத்து வைத்திருக்கும் மண் உண்டியலில் இந்த 5 ரூபாயை முடிச்சு போட்டு விடுங்கள். பிறகு அந்த உண்டியலில் பணம் சேர்க்கவும். உங்களால் எப்போதெல்லாம் சில்லறை காசுகளை அதை சேர்க்க முடியுமோ சேர்த்து வாருங்கள். இந்த உண்டியில் பணம் சேர சேர உங்களுடைய சேமிப்பு ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டே செல்லும். உண்டியில் சேர்ந்த பணத்தை அடிக்கடி நம்முடைய தேவைக்காக சுப செலவுக்காக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. சரி, ஏன் 5 ரூபாய் மகாலட்சுமி ரொம்பவும் பிடித்தது என்று சொல்கிறார்கள்?
என்ற காரணம் உங்களுக்கு தெரியுமா? புதன் பகவானுக்கு உரிய இடம் 5. பெருமாளுக்கு உரிய கிரகம் புதன். ஆக பெருமாளுக்கும் பிடித்தது ஒன்று மகாலட்சுமிக்கும் மிகவும் பிடிக்கும். அதற்காகத்தான் 5 ரூபாய் பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றோம். முடிந்தால் 5 ரூபாய் நாணயங்களாக சேர்த்து வைக்கும் பழக்கத்தை வைத்து பாருங்கள். உங்களுக்கு நிறைய காசு பணம் சேர சேர தொடங்கும். இப்படி எளிமையான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து செய்து வந்தாலே காசை சுலபமாக சேர்த்து விடலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம்.